தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
கண்டி பொது வைத்தியசாலையில் இன்று ஒரே பிரசவத்தில் ஐந்து குழந்தைகள் பிறந்துள்ளன. மடவள பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதான தாய் ஒருவருக்கு இவ்வாறு ஐந்து குழந்தைகள் பிறந்துள்ளதாக கண்டி பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் டபிள்யூ ஜி ஏ திசாநாயக்க தெரிவித்தார். இவற்றில் நான்கு குழந்தைகள் ஆண் குழந்தைகள் எனவும் மற்றது பெண் குழந்தை என்றும் அவர் குறிப்பிட்டார். இருபத்தேழு வாரங்களில் பிறந்த இந்த குழந்தைகள் சத்திர சிகிச்சை மூலம் இன்று பகல் பனிரண்டு மணிக்கு பிறந்ததாக பணிப்பாளர் கூறினார். இந்த ஐந்து குழந்தைகளும் எண்ணூறு கிராம் நிறையை கொண்டுள்ளதுடன் குறைந்த நிறை மற்றும் குறுகிய கால எல்லைக்குள் அவர்கள் பிறந்துள்ளனர். ஐந்து குழந்தைகளுக்குள் மூன்று குழந்தைகள் கண்டி பொது வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் கூறினார்.